வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லோருக்குமே எப்போதுமே சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதோட வந்து உங்களோட தசா புத்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன இருக்கும் அதையும் நோட் பண்ணி வச்சு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு 90% பர்ஃபெக்டாக வருங்கிறதுல வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. இது வந்து பர்ஃபெக்டாக வருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், எல்லோருக்குமே தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க. பொங்கல் பொங்குற மாதிரி வாழ்வில் வந்து பெரிய செல்வ வளங்கள் பொங்கி வழிஞ்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி 2ல் இருக்கிறார். அவர் வந்து 3ஆம் அதிபதியுடைய புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2 3 இந்த மாதிரி தொடர்புகள் வரும்போது பின்னாடி பேசுறது, கலகம் பண்ணுறது, இப்போ தெரியாத போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த வாரம். இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களது ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து 2 3ல் வந்து ஒரு சின்னதாக ஒரு லிங்க் இருக்குது. இப்போ புதனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பின்னாடி பேசுவாங்க, போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், அதனால் சின்ன அவப்பேர் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரெல்லாம் துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடந்ததோ அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களது 2ஆம் அதிபதி 3ல் அப்படின்னும் போதே என்றைக்குமே வந்து 2 3 அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் போகும்போதே என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் போது யாருக்கெல்லாம் துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ திருமணம் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன கலகங்கள், யாராச்சும் வந்து தேவையில்லாத ஒரு குழப்பறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதே மாதிரி வந்து 4ஆம் அதிபதி 5. ஸோ 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்லா ஏற்றமான விஷயங்கள் இருக்கும். நல்ல ஒரு லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. தாயார் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நல்ல ஒரு இணக்கமான சூழல், அம்மாவனால் நல்ல லாபங்கள், சொத்துக்களால் நல்ல லாபங்கள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்னா யாரெல்லாம் துலா லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குங்க. ஸோ 5ஆம் அதிபதியான 5 சனி ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணாலும் பெருத்த லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. ஏன்னா சனி வந்து ராகுடைய சாரத்தில் போகின்ற இந்த காலகட்டங்களில் குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள், அதுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணாலும் பரவாயில்ல சொல்ல கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஸோ அதனால் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதி 7. ஸோ 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா தொழிலில் வேலை செய்பவர்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ சில நேரங்களில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு விஷயம் என்னென்னா மறைமுகமான எதிரிகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஏன்னா வந்து என்றைக்குமே 6ஆம் அதிபதி 7ல் இருந்து கேதுடைய சாரில் 12ல் இருக்கும்போது யாராச்சும் பின்னாடி நம்மளை வந்து போட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்களை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி 7 இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தேவையில்லாத கேரக்டருங்க பின்னாடி இருந்து போட்டு கொடுக்குறது, கோல் மூட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ அதே நேரத்தில் ஆறில் வந்து ராகு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆறில் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்கள். அது வெளிநாடு வேலைகள், யாராச்சும் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுன்றவங்களுக்கு வந்து அந்த மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது யாருக்கு கிடைக்கும்னா, யாருக்கெல்லாம் வந்து துலா லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்குலாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களது வந்து ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது அதுவும் கேதுவுடைய சாரத்தில், அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகின்ற காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களாக இருக்கும். இப்போ சின்னதாக வந்து ஒரு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் இருந்தாலும் எல்லாமே கிளியராகி உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஊடலும் கூடலுமாக சந்தோஷமாக இருப்பீங்க. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்னா, யாரெல்லாம் வந்து துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த அவங்க தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து 7 இருக்கும்போது யாருக்கெல்லாம் துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து யாராச்சும் பின்னாடி இருந்து போட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டத்தாக. எட்டாம் அதிபதியான சுக்கிரன் இரண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வாரத்தின் முற்பகுதியில் வந்து யாராச்சும் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தில் வந்து வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். 3, 8 சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தின் பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தனுசில் போகின்ற போது வியாழன் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீடு பக்கத்து வீடு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்ககிட்ட ஏதாவது ஏடா கூடமாக பேசுகிறது, ஏதாவது சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது யாரெல்லாம் துலா லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. மற்றபடி வந்து ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது புதன் வந்து உங்களுக்கு வந்து 3இல் இருக்காருங்க. ஸோ 9 3ன்னும் போது அது கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது பிரயாணங்களை அதிகமாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அப்பாக்கும் உங்களுக்கும் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அது பார்த்துக்கணும். பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 8இல் போகின்ற ஒரு காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. புதன் வியாழனில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து எதுவுமே அதீதமான ஒரு பேராசைப்பட்டு ஏதாச்சும் சொல்கிறது, ஏதாச்சும் ஏடாவிடோ பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால புதன் வியாழனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் வந்து வெள்ளி சனிக்கு மேலே வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் யாருக்கு நடக்கும்னும் போது யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள்னு பார்க்க போகும்போது புதன் வியாழன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அதனால் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு காலகட்டம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதி. ஸோ 11ஆம் அதிபதி என்ன சூரியன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து துளாலக்னத்துக்கு வந்து 4இல் இருக்கும்போது நல்ல ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்களாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், தாயார் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது துலா லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான பகுதியாக கண்டிப்பாக இருக்குன்றதுல எந்த வித ஐயமும் இல்லை. ஏன்னா இது நீங்கள் தசா புத்தியை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயமாக மாறுங்க. இப்போ கண்டிப்பாக நடக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்போது, எல்லோருமே வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோன்னும் போது ஐயோயோ அப்படின்னு சொல்லி பயந்துடுறோம். ஸோ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம். அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து கடக லக்னத்துக்கு வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. 8ல் வந்து கும்பத்தில் போயிட்டுருக்கு சார், அஷ்டம சனி சார் ஒன்றும் ஆகாது சார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து யாரை பாதிக்கணும் போது யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அதை வந்து முதல்ல வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த வாட்டி வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாட்டி ஒரு பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது இந்த அஷ்டம சனி. அது எப்படிங்கிறத தான் நான் இந்த வாட்டி சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ ஜூன் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மேல வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துடுவாருங்க. ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிஷபத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சனி வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போவாருங்க. ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு பொன்னான காலகட்டங்க. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சதயத்தில் போயிட்டுருக்காரு, அதுக்கப்புறம் பூரட்டாதியில் போயிடுவார். ஸோ பூரட்டாதியில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குரு வந்து 11ல் போயிடுவார். ஸோ 8 11ங்கிற ஒரு காலகட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிங்க. அது மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் பார்க்கவே முடியாதுங்க. இவனுக்கு எங்கேருந்து பணம் வரும், எங்கேருந்து யார் ஹெல்ப் பண்ணுறது, தடார்னு இருக்கிற பிரச்சனைலாம் சால்வ் ஆகி திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு தன வரவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க. அதனால் வந்து குருட்டாம்போக்கில் எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓட அழுவுறது, இந்த 10ல் குரு வந்துருச்சு, ஐயோ 10ல் குரு வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னா வந்து பிளைண்டாக வந்து ராசி பலன்களை பார்த்து ஏமாறாதீங்க. ஏன்னா மேஜராக வந்து நடக்கிறதே வந்து உங்கள் தசா புத்தி வச்சு தான் நடக்கும். ஸோ அதை வந்து முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தசா புத்திகள் மூலியமாக கால்குலேட் பண்ணி பார்த்து அது கோச்சாரத்தில் லிங்க் பண்ணும்போது தான் அது சூப்பராக. அதனால தான் வந்து நம்ம தசா புத்திகளை மெயினாக நம்ம வார ராசி பலனில் சொல்லிட்டு வரோங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வேறு யாரும் இந்த தசா புத்தியை வந்து மைண்ட்லேயே வச்சு, அதனால தான் சொன்னால் ராசிக்கு பார்க்கறதும் லக்னத்துக்கு பார்க்கணும்னு சொல்கிறதும் அதுக்காகத்தான். ஸோ அதனால் வந்து இந்த அஷ்டம சனி, ஜென்ம குரு, 10ல் குரு, 10ல் குரு வந்தால் தொழிலை விட்டுட்டு ஓடிடுவான் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? யாருக்காச்சும் அந்த இப்போது 8ல் சனி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ 8ல் வந்து கடகத்தில் வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோமே. சில பேருக்கு ஜனனகால ஜாதகத்தில், ஓகேங்களா, ஜனனகால ஜாதகத்தில் இந்த சனி இப்போ ராகு ஸ்டாரில் போயிட்டு இருக்குல்ல, அந்த ராகு வந்து மகரத்தில் 12ல் இருந்து வைங்களேன், இந்த சனி ஒன்றுமே பண்ணாது.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு தசாநாதன் வந்து 12 நின்னுட்டாருன்னு வைங்க, ஒரு நட்சத்திர சாரநாதன் 12நாலும் அந்த அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து 8இல் உள்ள கிரகம் வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணணும்னா பேராசையை தான் உண்டு பண்ண முடியும், மற்றபடி ஒன்று நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் போதும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஜோதிடத்தில் வந்து கெட்ட காலம் வரும்போது வேறு என்ன ஃபீல்டில் போனால் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ திசை வந்து ஒரு 8 கூடிய திசை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறது வந்து உங்களுடைய சார்ட்டில் வந்து நிறைய சார்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும், எந்த மாதிரி விஷயத்தில் போனால் வெளியில் வர முடியுங்கிறத வந்து நமக்கு கரெக்டாக கணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து எடுத்தோடனே நெகட்டிவாக வச்சுக்கிட்டு ஓன் அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிப் ஆஃப் வீக். அதனால் வந்து அஷ்டம சனி வந்திருக்கு, ஜென்ம சனி வந்திருக்கு, ஐயோ 10ல் குரு, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஹாப்பியாக இருங்க. நல்ல விஷயங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அடுத்துக்கான ஆள் உங்ககிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நடக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும். எல்லோருக்குமே மீண்டும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஹாப்பியாக இருப்போம்.